வணக்கம். எலும்புகளை வலுவாக்கும் உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கருப்பு தோல் உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற அரிசியை கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதுலேயும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் கூட சேர்க்கறதுக்காக நான் கருப்பு கவுனி அரிசி அதையும் பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அது பார்த்திங்கனாக்கா இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து உடம்புல சோர்வே வராது. இடுப்பு, முதுகு, கை, கால், மூட்டு வலியெல்லாம் நிரந்தரமாக போகக்கூடியது. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வறுத்து எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் நல்லா போட்டு தண்ணி போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு எடுத்ததை 5-6 முறை கழுவி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டே நம்ம வந்து நல்லா அந்த வந்து கஞ்சியை வந்து காய்ச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் தனியாக இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி போட்டு இதுக்கு வந்து வெல்லம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்ல. ஜஸ்ட்டு அது வந்து வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா அதையும் நல்லா தனியாக எடுத்து அதையும் நம்ம வந்து வடிகட்டி வச்சுக்கணும். நல்லா இந்த கஞ்சி வந்து வெந்து வருதான்னு பார்த்துட்டதுக்கப்புறம் வெந்து வந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி வச்ச வெள்ளைப்பாகை வந்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு கரைச்சி விடணும். கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இது ஏலக்காய் பொடி நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் தாங்க. இது எப்போல வாரம் நம்ம எப்போதுமே நம்ம இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரியே நம்ம ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். நமக்கு உடம்புல சோர்வு எதுவுமே வராது. இது மேலே வந்து தேங்காயும் கொஞ்சம் நான் வந்து போட்டிருக்கனால ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே போல் வாரம் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Thank you.